அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மாவை அகில இந்திய மீனவர் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் நேரில் சந்தித்து சென்னை நடுக்குப்பம் பகுதியில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு துரித நடவடிக்கை எடுக்க உதவியதற்காக நன்றி தெரிவித்துக் கொண்டனர். கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவை இன்று அகில இந்திய மீனவர் சங்கத்தின் தேசிய செய்தி தொடர்பாளர் திரு நாஞ்சில் பி ரவி, துணைத் தலைவர் திரு கே ரமேஷ், தென்சென்னை மாவட்ட செயலாளர் திரு எம் கன்னியப்பன், நடுக்குப்பம் மீனவ சங்க ஆலோசகர் திரு எஸ் ராஜி, முன்னாள் தலைவர் திரு வி பாஸ்கரன் மற்றும் திரு ஆர் மணி ஆகியோர் நேரில் சந்தித்து ஜல்லிக்கட்டு பிரச்சினையில் பாதிக்கப்பட்ட நடுக்குப்பம் பகுதியில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு துரித நடவடிக்கை எடுக்க உதவியதற்காக தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
அம்மா அவர்கள் எங்களை பார்த்து கருணை உள்ளத்தோடு, இந்த அரசு எப்பொழுதும் மீனவருடைய பாதுகாவலனான அரசு, இந்த அரசு எப்போதும் உங்களோடு இருக்கும். மறைந்த நமது கழகத்துடைய தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி மீனவருக்கு உதவி செய்தார்களோ அதே போன்று அம்மா அவர்கள் எப்படியெல்லாம் உங்களோடு இருந்து தோளோடு தோளாக இருந்து துணை நின்றார்களோ அதே போன்று நானும் உங்களோடு இருந்து செயல்படுவேன். எப்போதும் உங்களுக்கு என்னுடைய ஆதரவு இருக்கும், இந்த ஆட்சியுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும் என்று எங்களுக்கு நல்ல பல விஷயங்களை செய்து தருவதாக எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.